வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது இதுவும் தென்மண்டல தொகுதி தான். தென்மண்டலத்தில் திண்டுக்கலை ஒட்டிய வேடசந்தூர். இது ஏறக்குறைய பெரும்பகுதி கிராமங்களாக நிறைந்த தொகுதி தான். பெரிய டவுன் கிடையாது, ஒரு சிறிய பேரூர் மாதிரி வேடசந்தூரும் வடமதுரையும் அனைத்துமே பிரா கிராமங்களுடைய தொகுதி இந்த வேடசந்தூர் தொகுதி. இதில் பார்த்திங்கன்னா திமுக திமுக வந்து அதனுடைய சமூக ஆதரவு நிலை இந்த தொகுதியில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஊராளி கவுண்டர், கோ கொங்கு வேளாள கவுண்டர். அங்கே அந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா கவுண்டர்கள்லேயே ஊராளி கவுண்டர் மாதிரி இன்னொரு கவுண்டர் இருக்குது. இப்படி நிறைய கவுண்டருங்க. கொங்கு கவுண்டர் அளவு தான் வேடசந்தூரை பொறுத்தவரை அளவான தொகை தான். அந்த ஊராளி கவுண்டரும் பிறகு இன்னொரு கவுண்டர் சொல்லுவாங்க, அந்த கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி கன்னடம் பேசக்கூடிய ஒக்கலிக கவுண்டரும் இந்த பகுதிகளில் இருக்காங்க. ஆக ஒட்டுமொத்தமாக அந்த அனைத்து கவுண்டர்கள்னு எடுத்தால் திமுகவிற்கு முப்பது சதவீத ஆதரவை இந்த கவுண்டர்கள் தான். ஏன்னா இந்த பகுதியில் குறிப்பாக கொங்கு கவுண்டர் கூட ரெண்டு பக்கம் இருக்காங்க. அந்த ஊராளி கவுண்டர் அந்த பிற கவுண்டர்களுக்கெல்லாம் இந்த பகுதியில் இயல்பாகவே திமுகவில் பிடித்தமாக செயல்படுகிறார்கள். அதனால் முப்பது சதவீத ஆதரவை அனைத்து கவுண்டர்கள் தான் திமுகவிற்கு அளிக்கிறார்கள். பிறகு சே சேர்வை மற்ற அம்பலம்ங்கிற அந்த முக்குலத்தோர் கேட்டகரியில் இருபது சதவீத ஆதரவை திமுகவிற்கு அளிக்கின்றனர். பட்டியல் சமூகமும் இருபது சதவீத ஆதரவை அளிக்கிறது. இது தவிர முஸ்லீம், நாயுடு, செட்டியார் மற்றும் இதர சிறு சிறு இனங்களிலிருந்து சுமார் முப்பது சதவீத ஆதரவை திமுக பெற்றுக்கொள்ளுகிறது. சரி, அதிமுக ஆதரவு எங்கிருந்து வருதுன்னா அதிகமாக இந்த இந்த பக்கத்தில் அம்பலம் அம்பலம்னு இருக்காங்க. அம்பலம், மறவர், கள்ளர் எல்லாம் கலந்து தான் இருக்காங்க. சேர்வை. இந்த முக்குலத்தோரில் முப்பத்தி மூணு சதவீத ஆதரவை அதிமுக பெறுகிறது. நாயுடு சமூகத்திலிருந்து இருபது சதவீத ஆதரவு. ஏன்னா இந்த வேடசந்தூர் கிராமங்கள் புறான வடமதுரையிலே ஆகட்டும் வேடசந்தூரில் ஆகட்டும் எல்லா கிராமங்களையும் நாயுடு நாயக்கர்கள் ரெண்டு நாயுடு இருக்காங்க, நாயக்கர்களும் இருக்காங்க. அவங்களுடைய பாப்புலேஷனு ஹெவி, பெரிய பாப்புலேஷன். ஆக அதில் வந்து ஒரு இருபது சதவீத வாக்கை இவர்கள் அதிமுக பெறுகிறது. வன்னியர்களின் வாக்கு, இங்கே வன்னியர்களும் ஓரளவு உண்டு. அந்த வன்னியர் வாக்குலையும் அதிமுக பதினைந்து நூ நூறு வாக்குனா பதினஞ்சு வன்னியர் வாக்காக இருக்குது. பட்டியல் சமூக வாக்கும் அதுபோல் அதிமுகவின் நூறு வாக்கினில் பதினைந்து வாக்குகள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவையாக உள்ளன.
இனி இதர சிறு சிறு சமூகங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து ஒரு பதினேழு பர்சன்ட் இருக்குது. அந்த மாதிரி இதுதான் அதிமுகவின் சமூக ரீதியான ஆதரவு நிலை இந்த சட்டமன்றத்தில். ஏன்னா சட்டமன்றத்திலே திண்டுக்கல் ஒன்றா இருக்குது, அதை ஒட்டிய வேடசந்தூர் ஒன்றா இருக்குது. காரணம் அது முழுக்க முழுக்க நகர்ப்புற தொகுதி, இது அதை ஒட்டிய பகுதினாலும் முழுக்க முழுக்க கிராமங்கள் அடங்கிய தொகுதி. அதனால தானே அந்த வேறுபாடுகள். அந்த ரிசல்ட்டு, ஃபைனல் ரிசல்ட் சொல்கிறப்ப உங்களுக்கு அந்த வேறுபாடு புரியும். ஏன்னா அது அது பிறகு பாருங்கள், பார்க்குறப்ப தான் உங்களுக்கு புரியும். பிஜேபி எப்படிப்பட்ட அந்த சமூக ஆதரவை கொண்டு இருக்கிறதுன்னு பார்த்தா, நாயுடு சமூகம் தான். நூறு ஓட்டு பிஜேபின்னா அதில் இருபத்தைந்து ஓட்டு நாயுடு நாயக்கர் சமூகம் தான் தருது. க அனைத்து கவுண்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அதிலிருந்தும் ஒரு இருபத்தைந்து சதவீதம், ஐம்பது நூறு ஓட்டில் இருபத்தஞ்சி நாயுடுலேருந்து வருது, இருபத்தஞ்சி கவுண்டர்லேருந்து வருது. இதர எல்லா சமூகம் கலந்து, அதை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்ல முடியல, எல்லா சமூகம் கலந்து ஐம்பது சதவீதம் வருது. இது பிஜேபிக்கான சமூக ஆதரவு நிலை இந்த வேடசந்தூரில் தொகுதியில். அதே மாதிரி தேமுதிக ஆதரவு எப்படி வருதுன்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஸ்ட்ரென்த்து, அதாவது ஒரு தொகுதியில் நாயுடு நாயக்கர் பத்து பதினஞ்சு இருப்பாங்க, ஒரு தொகுதியில் நாற்பதாயிரம் கூட இருக்கிறாங்க இல்லையா. இது அது மாதிரி one of the major role இருக்கிற தொகுதி வேடசந்தூர். அதனால் இதுலேருந்தே நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு தேமுதிகவுக்கு நாயுடு நாயக்கர்களில் நாற்பத்தைந்து சத ஆதரவை தேமுதிக பெற்றுக்கொள்கிறது. ம சரி, அது மட்டும்தான் இருக்கானா? இல்லை, பிற ஆதரவளிக்கக்கூடிய சமூகங்களை பார்த்தா கவுண்டரு, தேவர், பட்டியல் சமூகம், செட்டியார், இது போன்ற அனைத்து தரப்புகளிலும் தேமுதிகவுக்கு ஆதரவு வருகிறது. இது எல்லாம் சேர்த்தா ஒரு ஐம்பத்தைந்து சதவீதமாக அது இருக்கிறது. இது தேமுதிகவின் வேடசந்தூரில் அந்த கட்சிக்கான ஆதரவு நிலையாக இவ்வாறு உள்ளது. சரி, அதுக்கடுத்து நாம் தமிழர். நாம் தமிழரை பார்த்தீங்கன்னா அதற்கு கிடைத்த ஆதரவு முழுக்க முழுக்க நூறு சதமும் பட்டியல் சமூகமாகவே உள்ளது. இதுதான் நாம் தமிழருடைய சமூக ஆதரவு. சரி, இது இது இதே இது விஜய் பார்க்கலாம், அந்த சொல்கிறேன். இந்த மாதிரி சமூக ஆதரவு. அடுத்தது நம்ம ஃபைனல் இதுக்கே போயிருமே, ஒவ்வொரு கட்சிக்கு என்ன கிடைக்குதுன்னு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவை பெறுகிறது. ஆனால் அதே சமயம் அதிமுகவோ முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவை பெறுகிறது. எவ்வளவு பார்த்த தமிழ் இப்போ நம்ம பார்த்த பத்து பன்னெண்டு தொகுதியிலேயே வேடசந்தூர் எப்பவுமே ஏறக்குறைய அதிமுக கோட்டை தான். அது பல நேரங்களில் அது நிரூபித்திருக்கிறார்கள்.
இப்போ ஆனால் தோத்துருச்சான்னு தெரியல, தோற்றுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பெரும்பகுதி நான் பார்த்துருக்கேன், வேடசந்தூர் எப்பயுமே அதிமுக கோட்டையாக இருக்கும். அது இந்த சர்வே காமிக்குது. எவ்வளவு? திமுக இருபத்தாறு பர்சன்ட், ஆனால் அதிமுக முப்பத்தி நாலு சதவீத ஆதரவை பெறுகிறது. அதற்கடுத்து பாஜகவும் இங்கே நல்லா இருக்குது. காரணம், நாயுடு நாயக்கர்களும் கவுண்டர்களும் பெரிய போர்ஷனாக இருக்கிறதுனுடைய விளைவு, அவங்க ஆதரவு கணிசமாக அங்கே போகிறதுனால பாஜக பதினோரு சதவீத ஆதரவை இந்த வேடசந்தூர் சட்டமன்றத்தில் பெறுகிறது. அது உண்மையிலே திண்டுக்கல் டவுனு டவுனில் ஒரு காலத்தில் நல்லா இருந்த பாஜக இன்றைக்கி எட்டு தான் வாங்குது. இது கிராமப்புறத்தில் சமீப காலங்களில் வளர்ந்தது தான். ஏன்னா இன்றைக்கி பதினோரு சதவீத ஆதரவை பாஜக பெறுகிறது. சரி, தேமுதிகவும் அதே பதினோரு சதவீத ஆதரவை இத்தொகுதியில் பெறுகிறது. காரணம் அதுதான், நமக்கு பார்த்தோம் இல்லையா, நாயுடு சமுதாயம் ஒரு பெரிய சமுதாயம் இந்த தொகுதி. அதில் இவங்களுக்கு நாற்பத்தைந்து சதவீதம் ஆதரவு அதிலேருந்து வருது. அது மட்டுமல்ல, எல்லா சமூகம் சொன்ன மாதிரி கவுண்டர், தேவர் எல்லா சமூக ஆதரவும் தேமுதிக அங்கே இருக்கிறதுனால அது வந்து அதுவும் பாஜகவுக்கு இணையாக பதினோரு சதவீத ஆதரவை கொண்டு வருகிறது. இதெல்லாம் வந்து இது நான் எடுத்தது தான். முன்னையெல்லாம் இங்கே வந்து ஏழு எட்டு தான் கிடச்சது. இது வேடசந்தூர் நான் பார்லிமெண்ட்டுக்கு எடுக்கிறப்ப மூணு தடவை நாலு தடவை எடுத்திருக்கேன், நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ இந்த சட்டமன்றத்துக்கு முதல் தடவைன்னு வைங்களேன். ஆனால் அப்போயெல்லாம் ஆறு ஏழு எட்டு விதவிதமாக வந்திருக்கு. ஏழு சராசரின்னு கூட வைங்களேன். இன்றைக்கி திரும்ப நாலு கூட கிடைக்குதுன்னா அதுதான் இந்த கட்சி இயலாது என்று நினைத்து மற்றவர்களுக்கு வாக்களித்த அந்த நாயுடு நாயக்கர் சமுதாயமாகட்டும் அல்லது பிற சமூக ஆதரவாகட்டும் நம்ம கட்சி இனி வரும் நம்பிக்கையில் இதை நோக்கி நகர்கிறார்கள் என்பதை தமிழகம் முழுக்க காட்டுகிறது. அதை வேடசந்தூரும் உறுதிப்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. இது வந்து தேமுதிகவை பற்றிய இது. நாம் தமிழர் கட்சி இங்கு ஆறு சதவீத வாக்கை வாங்குகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆறு சதவீதம். விடுதலை சிறுத்தைகள்லாம் முன்ன ரெண்டு மூணு தான் கிடைச்சது இந்த ஏரியா. ஏன்னா நான் தொடர்ந்து எடுத்ததுனால அந்த வித்தியாசம் அப்படியே தெரியுது. அந்த எழுச்சி பறையர் சமூகத்தில் பெற்றதின் காரணமாகத்தான் மூணுங்கிறது இன்றைக்கி ஆறாக உயர்ந்திருக்கு. ஆக விடுதலை சிறுத்தைகள் ஆறு சதம், பாமகவும் மூணு சதம். ஏன்னா வன்னியர்கள் கொஞ்சம் இருக்காங்க, அதனால் பாமகவும் ஆனால் இருக்கிறாங்கன்னா அவங்க பெரும்பகுதி அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, பாமகவுக்கு கொஞ்சம் பேர் தான். அதனால தான் அது மூணு சதவீதம் ஓட வாக்கத்தான் பாமக இங்கே வாங்குது.
காங்கிரஸும் அதே போல் ஒரு மூன்று சதவீத வாக்கை இங்கு பெறுகிறது. இவ்வாறாக இந்த தொகுதி நீங்கள் கேட்கலாம், என்ன சார் விஜயை சொல்லலைன்னு. அதுதான் பெரும் பெரிய திண்டுக்கல்ங்கிறதுல பதினைந்து சதவீதம் உச்சபட்சமாக வாங்கினார் விஜய். அதை ஒட்டிய தொகுதி, ஆனால் முழுக்க முழுக்க கிராமங்கள். இதில் ஒரு சாம்பிள் கூட விஜய்க்கு ஆதரவாக வரல. ஆனால் அப்படி இருக்குமான்னா அதுவும் புரியலை. ஆனால் இருக்கலாம். ஆனால் மிக குறைந்தபட்சமாக மூணு சதவீத ஆதரவுக்குள் இருக்கலாம். நமக்கு சாம்பிள் வரல. ஆனால் அதற்கான காரணம் என்னென்னா, இது ஒரு காரணம். இந்த தொகுதி தெலுங்கு, கன்னடம் போன்ற இரு மொழியை பேசுபவர்கள் சுமார் நான் ஐம்பது சதவீதம் வரைக்கும் இந்த தொகுதியில் இருக்காங்க. அந்த தாக்கம் அதிகமாக இருக்கிறப்ப அந்த கட்சி பிடிப்புகள் அதிமுக, பாஜக அண்டு அதான் ஏதாவது சில கட்சிகள் வீரியமாக தூக்கி நிற்கிறப்ப புதிய கட்சிக்கு இடம் அளிக்க மாட்டாங்க. இங்கே சிறிய கட்சிகளில் வீரியமாக, அதாவது அதிமுக முதல் நிலையாக வர்றது பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, பிஜேபியும் தேமுதிகவும் பதினோரு சதவீதம் வாங்குறதும் பெரிய விஷயம். அப்போ அது உயர்ந்து நிற்கிறப்ப அந்த புதிய கட்சி அங்கே கால் ஊன்ற முடியவில்லை சரியாக. நமக்கு சாம்பிள் வராட்டிலும் அப்படி கால் ஊன்றிருந்தாலும் மூன்று சதத்திற்குள் இருக்க வாய்ப்பு இருக்கலாம். அதை யோகமாக தான். இனி இதெல்லாம் வந்து இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் திரும்ப அடுத்த ரவுண்ட் அடிக்கிறப்ப இதே நம்ம எடுத்த பகுதியிலேருந்து இன்னும் வேறு பகுதிகளுக்கு அதே தொகுதியில் நுழைவான். நுழைஞ்சு பார்த்தா ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரிசல்ட்டு இதுதான். இது இப்போ கூட்டணி ரீதியாக பார்த்தா என்ன வருது? திமுக இருபத்தாறு, விசிக ஆறு, காங்கிரஸ் மூணு, மொத்தம் முப்பத்தைந்து சதவீதம். அதிமுக தனியாகவே முப்பத்தி நாலு, ஆனால் ஜெயிக்க முடியாது. தேமுதிக பதினொன்றை கொண்டு வர்றப்ப நாற்பத்தைந்து சதவீதம், வித்தியாசம் பத்து சதவீதம் வாக்கு வித்தியாசம். அதனால் அண்ணா இப்போ பார்த்த சர்வேலேயே அதிமுக கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணியாக வெற்றி பெறும் சூழலில் இருப்பது வேடசந்தூர் தொகுதி. ஏன்னா இதில் சின்ன சின்ன எரர் வரலாம், வந்தாலும் வெற்றி இந்த கூட்டணி உறுதியாக அந்த தொகுதியில் பெறும். ஏன்னா பிஜேபி எவ்வளோன்னா பிஜேபி பதினோரு சதம், பாமக மூணு சதம், பதினாலு சதவீத வாக்கை பிஜேபி கூட்டணியும் பெறுகிறது. நாம் தமிழர் ஆறு சதவீத வாக்கை பெறுகிறார். இதுதான் அதெல்லாம் இதிலிருந்து அந்த வினோதத்தை சொல்லிட்டேன். திண்டுக்கல்லில் விஜய் எப்படி இருக்கார், அதை ஒட்டிய வேடசந்தூரில் எப்படி இருக்காருங்கிறதுக்கு அதற்கு அங்கே இருக்கிற நிர்வாகிகள் ஒரு காரணமாக இருக்கலாம், இங்கே நிர்வாகம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை மக்களும் மக்களுடைய நோக்கம் வேறு மாதிரி சொன்னலையே, அதெல்லாம் விளக்கிட்டேன். அதெல்லாம் இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். நம்ம எடுத்ததுலேயே சிறிய எரர், பெரிய எரர்லாம் வாய்ப்பு இல்லை, சிறிய எரர் ஏதாவது தற்செயலாக நிகழ்ந்திருக்கலாம். சரி நேயர்களே, பார்க்கலாம், அடுத்த தொகுதியில் சந்திப்போம்.